அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம சில ஜோதிட விதிகளையும் ஆன்மீக துணுக்குகளையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அந்த குரூப்பில் இணைஞ்சுக்குங்க. நம்ம ஜோதிடம் ஒவ்வொரு மாதமும் ஒரு பேட்ச் ஆரம்பித்து வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி நம்ம அடுத்த பேட்சு ஆரம்பிக்க இருக்கிறோம். சரி, இன்றைக்கான சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். அதாவது ஒருத்தருக்கு நாலாம் இடம் நாலாம் இடம் இருக்கு இல்லையா, நாலாம் இடத்தோட சுக்கிரன் சனி ஏதாவது ஒரு தொடர்பு வந்தோம், அதாவது நாலில் சுக்கிரன் சனி இருக்கலாம். நாலாம் இடத்தை சுக்கிரன் சனி பார்க்கலாம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நான் ஏழாம் பார்வை மட்டும்தான் இருக்குது. சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் மூணு ஏழு பத்து, மூணு ஏழு பத்து, இந்த மூன்று பார்வைகள் இருக்குது. அப்படி கூட இந்த நாலாம் இடத்துக்கு தொடர்பு வந்துடலாம். இல்லை இந்த நாலாம் அதிபதி சுக்கிரன் சனியோட ஏதோ ஒரு தொடர்பு, புரியுதுங்களா? இப்போ நாலு ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சனி இந்த தொடர்பு இருக்கணும். இதோட ரெண்டாம் அதிபதியும் தொடர்பில் வந்துட்டால் இவர்கள் முதல் சொத்து வாங்கினார் அப்படின்னா, ஒரு சொத்து வாங்கினார்னா டக்குன்னு அடுத்த சொத்து அதே வருஷத்தில் வாங்கிடுவார். ஒரு வருடத்திலேயே இரண்டு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நாலாம் இடம் அல்ல நாலாம் அதிபதியோட சுக்கிரன் சனி தொடர்பு, ரெண்டாம் அதிபதியோட தொடர்பு இருந்தால் போதும். ரைட். அடுத்தது, சிலர்லாம் தந்தையருடைய புகழுக்கு களங்கம் வருவது மாதிரி நடந்து கொள்வார்கள். அவருடைய விருப்பத்துக்கு மாறாக செயல்படுவது அல்லது அவர்களுக்கு அசிங்கப்படுத்துகிற மாதிரியான நிகழ்வுகளில் சில குழந்தைகள் ஈடுபடுவார்கள், பசங்க ஈடுபடுவாங்க. அதுக்கு வந்து என்ன விதி அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒம்போதாம் இடம் அப்படிங்கிறது ஒம்போதாம் இடம் அல்லது ஒன்பதாம் அதிபதி அல்லது சூரியனுக்கு திரிகோணம் பலம் குறைந்தால், அதாவது அஞ்சு ஒம்பது பலம் குறைந்தால், இப்போ ஒன்பதாம் அதிபதி எங்கே இருக்கோ அதுக்கு அஞ்சு ஒம்போதாம் இடம் பலம் இழக்குது, அல்லது சூரியன் இருக்கக்கூடிய இடத்திற்கு அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் பலம் இழக்குது அப்படின்னா தந்தையினுடைய புகழுக்கு இந்த ஜாதகர் அல்லது ஜாதகியால் பிரச்சனைகள் வரப்போகிறது, களங்கம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். சரியா? ரைட். அடுத்து சில ஆன்மீக துணுக்குகளை பார்க்கலாம். பெண் தர்மம் அப்படிங்கிற ஒரு நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்களுடைய கையில் மருதாணி எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மங்களகரமான ஒன்று, ஒரு பாசிட்டிவ் வைப்பு அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், உங்களுடைய வீட்டில் பணம், நகை இதெல்லாம் இல்லை பாதுகாப்பு பெட்டகத்தில் வச்சுருந்தாலும் சரி, அங்கே வச்சுருக்க அந்த இடத்துல உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, ஒரு கவரில் போட்டு அதோட சேர்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். பணம் வைக்கிற பெட்டியில், பணம் வைக்கிற நகை வைக்கிற பெட்டியில், இல்லை உங்கள் பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பர்ஸில் பணம் வைக்கிறீங்க இல்லையா, அங்கே வந்து உலர்ந்த திராட்சை ஒரு ரெண்டு எடுத்து போட்டு ஒரு பாக்கெட்டில் வச்சு வச்சுக்கலாம். ஓகே, இது வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்க ஒரு விஷயம். அதேமாதிரி ஆன்மீகத்தில் இன்னொரு விஷயம் சொல்லலாம். என்னென்னா, உங்களுடைய வீட்டில் நிலை வாசப்படி இருக்கு இல்லையா, அதில் நுழையிறதுக்கு மேலே நுழைய நுழையிறீங்களா, அதுக்கு மேலே வந்து அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய லட்சுமி படத்தை மாட்டணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும். சரிங்களா? ரைட் நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.